ஓம் சக்தி. நரர் என்னை ஏசாது நானிலத்தோர் என்னை தூற்றாது புல்லர்கள் என்னருகில் நில்லாது ஓட கல்லில் வளர் தெய்வமே காப்பு. அன்பான நேயர்களுக்கு, கொரோனா காலகட்டத்தில் ஊரடங்கில் ஊர் சாலைகளும் அனைத்து சாலைகளும் வெறிச்சோடி மக்கள் நடமாட்டமே அற்று அனைவரும் வீட்டில் இருந்தார்கள். வெளிவாசலுக்கு கூட வர அச்சப்பட்டார்கள். எங்கும் நிசப்தம்தான். பகலிலேயே அப்படி இருந்தது. இரவில் இன்னும் அமைதியோ அமைதி. வீட்டு பணிப்பெண்களை கூட நிறுத்திவிட்டார்கள். கேட்டில் வைரஸ், காற்றில் வைரஸ், எங்கும் எதிலும் வைரஸ் பயம் வந்து அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களை கூட ஒருவருக்கு ஒருவர் பார்க்க முடியவில்லை. ஆனால் நாங்கள் என்ன செய்தோம் என்றால், எல்லா இடத்திலும் ஸ்ப்ரே அடித்து விடலாம். காற்றில் இருப்பதை என்ன செய்வது? வீட்டில் இருக்கும் வில்வமர தழைகள், மருதாணி தழைகள், ஆவாரம்பூ எல்லாம் உதிர்ந்து விடும். அந்த இலைகளை சேகரித்து வைத்து கொண்டு எரிய வைத்து புகை போடுவோம். அந்த புகையில் விரலி மஞ்சள், வசம்பு, மிளகு, வேப்ப எண்ணெய் இவற்றையெல்லாம் போடுவோம். யாகத்தில் போடுவது போல எண்ணிக்கொள்வேன். அந்த புகையானது நிறைய வந்து கொண்டே இருக்குமாறு செய்து விடுவோம். ஏதோ காற்றில் இருக்கும் மாசு கொஞ்சமாவது குறையாதா என்றுதான். அந்த நோய் தொற்றின் கிருமிகள் இப்படித்தான் இருக்கும் என்று வேற காட்டியிருந்தார்கள் அல்லவா? சில பேர் இரவில் செல்போன் வெளிச்சத்தில் ஆராய்வார்கள். இதையெல்லாம் கண்டு இந்த அளவு முன்னெச்சரிக்கையுடன் இருக்கிறார்களே என்று எண்ணிக்கொள்வேன். சரி, புகை போட்டாகி விட்டது. எல்லோரும் பயத்துடன் உறங்குவார்களே, என்ன செய்வது? நாங்கள் பாரத்தை பரமனிடம் போட்டுவிட்டோம். மற்றவர்கள் பயத்தை போக்க இரவில் வெகுநேரம் வெளியில் விளக்கை அணைக்காமல் நானும் எனது மகளும் என் தாயின் பாடல்களை வெளிவாசலில் அமர்ந்து சத்தமாய் பாடிக்கொண்டே இருப்போம். எனது வீட்டு செல்வங்களோ வீட்டினுள் அமர்ந்து பாடிக்கொண்டிருப்பார்கள். இப்படியேதான் மனபயத்தை விரட்டினோம். எங்கள் வயிற்றில் பிறக்காத பிள்ளைக்கு கொரோனா வந்து அருகில் உள்ள நெஞ்சக மருத்துவமனையில் சேர்த்திருந்தார்கள். கொரோனா வார்டு என்றே பெயர் எழுதியிருக்கும். அவன் ஒன்றுமே சாப்பிடாமலும் பயத்திலும் இருந்தான் என்பதை அறிந்து கொண்டேன். தைரியமான பிள்ளைதான். அந்த வார்டில் ஒவ்வொருவராக இறந்ததால் பிள்ளைக்கு பயம் வந்துவிட்டது. உறவினரும் அங்கே இருக்க முடியாதல்லவா? செல்போன் மட்டும் வைத்திருந்தான். நானும் போன் செய்து, நான் உன்னை பார்க்க வருகின்றேன், என்ன சமைத்து கொண்டு வரட்டும் என்று கேட்டேன். அதற்கு அவனோ, அம்மா நீங்கள் வராதீர்கள் என்றான். நான் வற்புறுத்தி கேட்கவும் கத்தரிக்காய் சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுவலும் செய்து எடுத்து வாருங்கள் என்றான். நாக்கும் சுவையற்று இருந்தது அவனுக்கு. என் அன்னையை நினைத்து கொண்டு, அம்மா இது உனக்கான நைவேத்தியம், இதை நீ உண்டு அவனுக்கு கொடு என்று மனதார வேண்டி எடுத்துக்கொண்டு சென்றேன். அங்கு சென்றதும் சிறு குழந்தையைப் போல் வழிபார்த்து காத்திருந்தான். வெட்ட வெளியில் வார்டு இருந்தது.
மருத்துவமனை ஊழியர்களோ என்னை வெகு தூரத்தில் நிற்கும்படி கூறிவிட்டார்கள். 3 வளர்ந்த பிள்ளைகளுக்கு தந்தையான அந்த குழந்தை என்னை கண்டவுடன் அழுதது. எனக்கு துணையாக வந்த என் வயிற்றில் பிறக்காத மகளும் அழுதாள். மதிய உணவு வேளை. ஊழியர்களுக்கெல்லாம் சாப்பாடு நேரம் அல்லவா? அந்த நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் அவனிடம் ஓடிச் சென்று சாப்பாட்டு பையை அவன் கையில் வைத்துவிட்டு, பயங்கொள்ளாமல் இரு, தெய்வம் துணை இருக்கும் என்று கூறிவிட்டு திரும்புவதற்குள் மருத்துவமனை ஊழியரின் கண்ணில் பட்டு என்னை வசைபாடினார். அறிவு இருக்கா, அப்படி இப்படி என்று. எனக்கு எதுவும் காதில் விழவில்லை. பிள்ளை பிழைத்தால் போதும் என்றே எண்ணத்தில் வீடு வந்து சேர்ந்தேன். பிள்ளையும் தேறி வீட்டிற்கு வந்துவிட்டான். அன்பு நேயர்களே, நாம் பிறருக்காக எந்த ஒரு விஷயம் செய்தாலும் மனம் ஒன்றி செய்தால் மகேஸ்வரனும் மகேஸ்வரியும் நம் கூட நிற்பார்கள் என்பதில் ஏது ஐயம்? இந்த நவராத்திரி நன்னாளில் உலக மக்களெல்லாம் ஒற்றுமையுடனும் மன அமைதியுடனும் வாழ பிரார்த்தனை செய்து கொள்வோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.